வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு முழு அதிகாரங்களும் பறிக்கப்பட்டுள்ளது என்ற தகவலை அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. அந்த சின்னத்தை அவர் முழுமையாக பயன்படுத்தக்கூடாது. புகழேந்தி அவர்கள் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தொடர்ந்துள்ளார். இந்த மனுவானது தேர்தல் ஆணையத்திற்கு கொடுக்கப்பட உள்ளதாகவும், ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இரட்டை இலை சின்னத்தை கடந்த முறை ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஈரோடு கிழக்கு தொகுதியில் வெற்றியடைந்தார் அல்லவா, அப்பொழுது அவருக்கு எதிராக அதிமுகவின் போட்டியாக எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர் களத்தில் இறங்கினார். அப்பொழுது அவருக்கு இரட்டை இலை சின்னம் கொடுக்கப்பட்டது. அந்த இடைத்தேர்தலில் மட்டும்தான் இரட்டை இலை சின்னம் கொடுக்க முடியும் என்று நீதிமன்றம் தெரிவித்தது. அதற்கு பிறகு எந்த ஒரு தேர்தலும் நடைபெற்றாலும் அதில் இரட்டை இலை சின்னத்தை யாரும் பயன்படுத்தக்கூடாது என்பதையும் அந்த மனுவில் தெள்ளத் தெளிவாக நீதிமன்றம் இறுதி தீர்ப்பை வெளியிட்டிருந்தது. நீதிமன்றம் வழக்கு முடியும் வரை அந்த வழக்கானது தற்பொழுது வரை நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. அதற்காகத்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் சரி, ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலிலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்காது என்று அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையத்திடம் முறையிடக்கூடிய வாய்ப்பு அமைந்தால், வேட்பாளரை அறிவித்த பிறகு இரட்டை இலை சின்னம் கிடைக்கவில்லை என்றால் மிக மோசமான நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களது நிலைமை வந்துவிடும் என்பதை பயத்தின் காரணமாகத்தான் தற்பொழுது வரை இடைத்தேர்தலை சந்திக்காமல் தவிர்த்து வருகிறார். நான்கு ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் மக்கள் மத்தியில் மிக மோசமாக இருக்கிறது. இப்பேற்பட்ட சூழலில் அதிமுக களத்தில் இறங்கித்தான் ஆக வேண்டும். ஆனால் புறக்கணிப்பது நிச்சயமாக மிக மோசமான செயல் என்று அதிமுகவின் நிர்வாகிகளை தெரிவித்து வருகிறார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் இதுதான் என்றும் எடப்பாடிக்கு முழுமையான அதிகாரம் கிடையாது என்பதை இதன் மூலமாக தேர்தல் ஆணையம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சட்டப்பேரவை தேர்தலிலாவது இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா என்று பார்த்தால் அதற்குள்ளாக உச்சநீதிமன்றம் இரட்டை இலை சின்னத்தை பற்றியான முழுமையான விவரத்தை தெரிவிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்ஸிற்கு கொடுத்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமி நிலைமை முடிந்துவிடும். அதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் ஒப்படைக்கப்பட்டால் ஓபிஎஸ்ஸின் கதை முடிந்துவிடக்கூடிய வகையில்தான் நீதிமன்றத்தின் தீர்ப்பு அமையும். தற்பொழுது புகழேந்தி அவர்கள் தொடர்ந்த வழக்கின் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழு பதவியும் முழுமையான சுதந்திரமும் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த முடியாது என்பது தற்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதற்காகத்தான் இரட்டை இலை சின்னம் இல்லாமல் தேர்தலில் போட்டியிட